Hello friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி தக்காளி பிரியாணி எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். அது நல்லா ஹீட் ஆன உடனே அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல, நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல ரெண்டு பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் அதில் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினா மல்லி கொஞ்சம் வதங்கின உடனே அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு தக்காளி அளவுக்கு சேர்த்துருக்கேன். தக்காளி பிரியாணிக்கு தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வதங்கட்டும். தக்காளி வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. அதில் நம்ம இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல, கொஞ்சம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் நல்ல கலர் வர்றதுக்காக. மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தயிர் நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதில் நம்ம கழுவி இருபது நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுருக்கிற ரைஸும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸையும் நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ரைஸில் நல்ல மசாலா வந்து பிடிக்கும்.
ரைஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை புதினா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.